வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இலங்கை எழுத்தாளர் வெலிகம ரிம்ஸா முகமது அவர்களுடைய தெளிவு என்ற கதையுடன் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். இந்த கதை ஜீவநதி என்னும் இலங்கை சஞ்சிகை ஒன்றின் கலை இலக்கிய மாத சஞ்சிகை 250வது இதழிலே மகளிர் சிறப்பிதழாக வந்திருந்தது. அதிலிருந்துதான் இந்த கதையை நான் எடுத்திருக்கின்றேன். வாருங்கள், கதைக்குள் போவோம். ஆமினாவின் சின்ன மனத்தில் குடிகொண்டிருந்த ஏக்கம் இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்திருந்தது. அதற்காக அவளது தாய் கரிமா மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. ஆமினாவின் ஏக்கத்துக்கு காரணம் பக்கத்து வீட்டில் குடியிருந்த கரிமாவின் தோழியான ஆத்திகா தன் குடும்பம் சகிதம் வெளிநாட்டுக்கு குடிபெயர்ந்து சென்றமைதான். ஆத்திகா கரிமாவின் மிக நெருங்கிய தோழி. இருவரும் அருகருகே வீடு வாங்கி தமது நட்பை விரிவுபடுத்திக் கொண்டார்கள். ஆத்திகா புதிதாக மணமானவள். அவளுக்கு குழந்தைகள் என்றால் உயிர். எனவே தனது நண்பியின் 3 வயது குழந்தை ஆமினாவை குளிப்பாட்டுதல், தலை சீவி விடுவது, கடைகளுக்கு அழைத்துச் செல்வது எல்லாம் ஆத்திகாதான். யாராவது பார்த்தால் ஆமினா ஹரிமாவின் குழந்தையா அல்லது ஆத்திகாவின் குழந்தையா என்று சந்தேகப்படுவார்கள். ஹரிமாவுக்கு இது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தாலும் தோழி ஆத்திகா தனது குழந்தையுடன் இவ்வளவு பாசம் வைத்து பழகுகிறாளே என்று மனம் பூரித்து போவாள். ஒரு நாள் ஆமினாவை சாப்பிட அழைத்தாள் ஹரிமா. ஆனால் தனக்கு பசி இல்லை என்று கூறிவிட்டு ஆத்திகாவின் வீட்டுக்கு போய்விட்டாள் ஆமினா. சிறிது நேரம் கழித்து ஹரிமா ஆத்திகாவின் வீட்டுக்கு போனால் அங்கே ஆமினாவிடம் ஆத்திகாவும் மழலை போல பேசிக் கொண்டிருந்தாள். ஆமினா குட்டி, ஓடி வாங்க, ஆன்டி மாமா தீத்துறேன். வானா ஆத்திகா ஆன்டி என்ற செல்லம் தானே நீங்க, நான் சொன்னா கேப்பீங்க தானே, வானாம், I love யூடா செல்லம், ஓடி வாங்க, ஆக்காட்டுங்க, I love you aunty. எந்தவித மறுப்புமின்றி ஆமினா ஆத்திகாவின் அருகே சாப்பிடச் சென்றாள். ஆமினாவின் நெற்றியில் அழுத்தி முத்தமிட்டபடி ஆத்திகா ஊட்டிவிட்டாள். ஆத்திகா ஆங்கில மொழி மூலம் கல்வி கற்றவள். ஆனால் எந்தவித பந்தாவோ பெருமையோ இல்லாமல் வெகு சாதாரணமாக இருப்பாள். அவளுடன் ஆமினா மழலை ஆங்கிலத்தில் பேசுவாள். I love you என்று சொல் ஆத்திகாவை பொறுத்தளவில் அதி உன்னதமான பாசத்தின் வெளிப்பாடு. நமது சமூகத்தில் அது வித்தியாசமாக படுகிறது. ஆனால் மேலத்தைய நாடுகளில் தாய் மீது பாசத்தை வெளிப்படுத்தவும், தந்தை மீது பாசத்தை வெளிப்படுத்தவும், உறவினர்கள் மீதான பாசத்தை வெளிப்படுத்தவும் இந்த ஒரே வசனத்தை தான் பயன்படுத்துகிறார்கள்.
ஆத்திகா எவ்வளவு அன்பாக நடந்து கொள்கின்றாள். அவளது அன்பான அணுகுமுறையால் ஆமினாவின் செயற்பாடுகளிலும் மாற்றம் தெரிந்தது. ஹரிமா தன் மகள் ஆமினா மீது உயிரையே வைத்திருந்தாள். ஆத்திகாவும் அதே பாசத்தை காட்டியபடியால் ஆமினா ஆத்திகாவிடமும் மிகவும் அன்பாக பழகி வந்தாள். ஆத்திகா தன் மகளை எவ்வளவு அக்கறையாக பார்த்துக் கொள்கிறாள் என்று சிந்தித்த ஹரிமாவின் கண்கள் கசிந்தன. ஆமினா முன்பள்ளி விட்டு வந்தவுடன் ஆத்திகாவின் வீட்டுக்கு ஓடிவிடுவாள். ஆத்திகாவும் ஆமினாவுக்கென்றே ஆப்பிள், ஐஸ்கிரீம், யோகர்ட், biscuit என்று வகை வகையாக வாங்கி வைத்திருப்பாள். ஆமினாவின் ஓய்வு பொழுதெல்லாம் ஆத்திகாவின் வீட்டில் கழியலாயின. ஆத்திகா தன் வீட்டுக்கு பழங்கள், பிஸ்கட்டுகள் போன்றவற்றை வாங்கும்போது ஹரிமாவுக்கும் சேர்த்தே வாங்குவாள். ஹரிமாவும் ஆத்திகாவுக்காக பொருட்களை வாங்குவாள். அவர்களது பாசத்தின் பரிமாற்றம் அது. ஹரிமாவுக்கு சகோதரிகள் இல்லை. ஆனால் ஆத்திகாவின் அன்பில் ஹரிமா அந்த குறையை உணரவே இல்லை. ஒரு தாய் வயிற்றில் பிறந்த சகோதரிகளை விட ஹரிமாவும் ஆத்திகாவும் ஒற்றுமையாக இருந்தார்கள். ஆத்திகா 8 மாத கர்ப்பிணியாக இருந்தாள். அவளின் உடல் இருக்கும் நிலையில் ஆமினாவை தூக்குவது, ஆமினாவுடன் விளையாடுவது எல்லாம் மிகவும் கஷ்டமாக இருந்தது அவளுக்கு. எனவே ஆத்திகாவுக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம் என்று ஹரிமா ஆமினாவிடம் கண்டிப்பாக சொல்லிவிட்டாள். அதனால் ஆமினா தாயாருக்கு பயந்து ஆத்திகா ஆன்டியின் வீட்டுக்கு செல்லவில்லை. ஆனபோதும் ஆத்திகாவுக்கு ஆமினாவை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. ஆமினாவின் மழலை பேச்சு, குறும்பு இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் இருந்தது. குழந்தை கிடைக்கவிருந்த அவளுக்கு ஆமினா போன்றதொரு குழந்தைதான் வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி இருந்தது. கர்ப்பவதியான தன் தோழி ஆத்திகாவுக்கு விதம் விதமாக சமைத்துக் கொண்டிருந்தாள் ஹரிமா. அவளருகே வந்த ஆமினா, உம்மா, ஆண்டியை பார்த்துட்டு வருவாமா? மகள் ஆத்திகா, ஆன்ட்டிக்கு சுகமில்லைதானே, நீங்க அவக்கு கரைச்சல் கொடுக்க வேணாம். ஏண்ட செல்லக்குட்டி, இன்னொரு நாளைக்கு நான் கூட்டிட்டு போறேன், நீங்க வாப்பாவோட பீச்சுக்கு போயிட்டு வாங்க என்று சமாதானப்படுத்தினாள். தன் கணவனிடம் ஆமினாவை ஒப்படைத்துவிட்டு ஆத்திகாவுக்கு சமைத்ததை எடுத்துக்கொண்டு சென்றாள் ஹரிமா. ஹரிமாவை கண்டதும் கட்டிலிருந்து எழ எத்தனித்த ஆத்திகா முடியாமல் மீண்டும் படுத்துக்கொண்டாள். ஹரிமா, நான் இருக்கிற கண்டிஷன்ல என்னால் என் வேலையை செஞ்சிக்க முடியலடி. உங்களோட உம்மாவும் நீயும் தான் எல்லாம் செய்றீங்க. ஆமினா எங்க? இந்த பக்கத்துக்கே காணோம். அவ பார்க்காம இருக்கிறது இதை விட கஷ்டம். அவ அழைச்சிட்டு வர்றியா என்று கேட்டாள். உனக்கு தொல்லை கொடுக்க வேணாமண்டு நான் தான் வரவிடல. சரிடி, அந்திக்கு கூட்டிக்கிட்டு வாரன். அவவும் உன்னை பார்க்கணும்னு தான் அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறா.
ஹரிமாவுக்கு தன் தோழி பேச்சை மீற முடியவில்லை. ஆமினா அங்கு சென்றால் ஏதாவது இழுத்து போட்டுக்கொண்டே இருப்பாள். சத்தமாக பேசுவாள், பாட்டு பாடி காட்டுவாள். அது ஆத்திகாவுக்கு தொல்லை தருமோ என்ற அச்சத்தில் தான் ஆமினாவை இப்போது கூட்டி வரவில்லை. ஆனால் ஆத்திகாவே கூட்டிக் கொண்டு வா என்று சொல்லும்போது மறக்க முடியுமா? ஆமினா மேல் இவக்கு சரியான பிரியம். அதே போல ஆமினாவுக்கும் ஆத்திகா ஆண்டி என்றால் உயிர்தான் என்று எண்ணியவள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு ஆற அமர மாலையில் ஆமினாவை அழைத்து கொண்டு மீண்டும் ஆத்திகாவின் வீட்டுக்கு சென்றாள். ஆத்திகாவை கண்டதும் ஆமினாவின் கண்கள் சந்தோஷத்தில் அகல விரிந்தன. ஆத்திகாவும் ஆமினாவை இறுக அணைத்து முத்தமிட்டாள். இந்த அன்பு மாறாமல் 4 வருடங்கள் வேகமாக கடந்துவிட்டன. ஆத்திகாவுக்கு அஸ்மா, அரோஸ் என்று 2 குழந்தைகள். அவர்களை வளர்ப்பதில் ஹரிமாவும் அதிக பங்கெடுத்துக் கொண்டாள். யாருடைய பிள்ளை என்ற பேதமின்றி குழந்தைகள் இரு தாயாராலும் அன்பாக வளர்க்கப்பட்டார்கள். ஆத்திகாவுக்கு மட்டுமல்ல, ஆத்திகாவின் தாயாருக்கும் ஆமினாவை மிகவும் பிடித்து போனது. ஆமினா அவரை உம்மும்மா உம்மும்மா என்று பாசத்தோடு அழைக்கும் போது உம்மும்மாவுக்கும் ஆமினா மீது தனிப்பிரியம் ஏற்பட்டது. அதற்கு இன்னொரு காரணம், ஆமினா படிப்பில் கெட்டிக்காரி. அது மட்டுமல்லாமல் பேச்சு போட்டி, பாட்டு போட்டி போன்றவற்றில் பங்கு பெற்றி பெரும்பாலும் முதலாம் இடத்தை பெற்றுவிடுவாள். ஆமினாவால் அல் குர்ஆனையும் சரளமாக ஓதுவாள். இதற்கெல்லாம் காரணம் ஹரிமாவினதும் ஆத்திகாவினதும் அயராத உழைப்புத்தான். காலம் தன் பாட்டில் நகர்ந்து கொண்டிருந்தது. ஆத்திகாவின் கணவர் தொழில் செய்யும் கம்பெனியால் வெளிநாட்டுக்கு செல்வதற்கான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டது. திடீரென அவர்கள் குடும்பமாக மத்திய கிழக்கு நாட்டுக்கு செல்ல நேரிட்டது. பாசத்தின் முன் பணமெல்லாம் தூசு. ஆனாலும் வாழ்க்கை அதன் போக்குக்கு மக்களை இழுத்துச் செல்வதை யாராலும் மறக்க முடியாதல்லவா? ஆத்திகா கேரிமாவுக்கு புதிய ரக தொலைபேசியொன்றை அன்பளிப்பாக வாங்கி கொடுத்தாள். அதில் ஸ்கைப், வைபர், IMO என்று சாஃப்ட்வேர் எல்லாவற்றையும் தரவிறக்கம் செய்திருந்தாள். வெளிநாடு சென்றதும் தனது நம்பரை அறிய தருவதாக கூறினாள். ஹரிமா, ஆமினாவை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியுமான்னு தெரியலடி. அவதான் எனக்கு எப்பவுமே முதல் குழந்தை. உங்களையெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேண்டி என்றவள் ஹரிமாவை கட்டியணைத்து குலுங்கி குலுங்கி அழுதாள்.
ஆத்திகா தேக்கி வைத்த கண்ணீரெல்லாம் ஹரிமாவின் முதுகில் வழிந்தோடியது. அந்த கண்ணீர் ஆத்திகாவின் அன்பை பறைசாற்றியது. ஹரிமாவுக்கும் அழுகை தாங்க இயலவில்லை. பாசம் என்னும் வேரை இதயத்தை விட்டு யாரோ பலவந்தமாக பிரித்தெடுப்பதான உணர்வு அவளுக்குள். அவர்கள் அழுவதை பார்த்த ஆமினாவின் நெஞ்சு விம்மியது. அழுகை வெடித்து கிளம்பியது. ஆத்திகா ஆன்டி அவளருகில் இல்லாததை அவளால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. ஆத்திகா சென்று இடைக்கிடை ஸ்கைப் கால் மூலம் பேசினாள். ஆமினாவும் அவளது பாடசாலை கதைகள் எல்லாவற்றையும் ஆத்திகா ஆன்டியிடம் ஒப்புவிப்பாள். உதவிகளுக்கு யாருமற்ற நிலையில் ஆத்திகா வெளிநாட்டில் பிள்ளைகளோடு வீட்டு வேலைகளையும் கவனிப்பதால் அவளுக்கு நேரமின்மை சிக்கல் ஏற்பட்டது. எனவே கால் பண்ணுவதும் சற்று குறைந்துவிட்டது. எப்போதாவது பேசுவாள். பேசும்போது ஆமினாவை அருகிலிருந்து பார்க்க முடியாததை நினைத்து மன வருத்தப்படுவாள். ஆமினாவுக்கு சாக்லேட், பிஸ்கட், டாஃபி போன்றவற்றை வெளிநாட்டிலிருந்து அனுப்பி வைப்பாள். பாசத்தின் தடயங்கள் பாதை மாறாதிருந்த போதும் நேரமின்மை அவர்களின் உறவுக்கு தடையாக இருந்தது. அப்போதுதான் ஆத்திகா குடியிருந்த அதே வீட்டுக்கு ருமாய்சா புதிதாக வாடகைக்கு வந்தாள். ஆத்திகா போன்றே சற்று உயரமானவள், அழகானவள். அவளுக்கு சாரா, மரியம் என்று இரண்டு பெண் குழந்தைகள். அவர்கள் ஆமினாவை விட சிறியவர்கள். ருமைஷாவை பார்த்த ஆமினா தன் ஆத்திகா ஆண்டி மீண்டும் கிடைத்துவிட்டதை போன்று உணர்ந்தாள். ஆத்திகா ஆண்டி எவ்வாறு தன்னுடன் பாசமாக நடந்து கொண்டாளோ அதே போல ருமைஷா ஆண்டியும் இருப்பாள் என்று ஆமினாவின் சின்ன இதயம் எதிர்பார்த்தது. எனவே பழக்க தோஷத்தால் பாடசாலை விட்டு வந்தால் ருமைஷா ஆண்டியின் வீட்டுக்கு ஓடிவிடுவாள். ஆமினா, சோறு திண்டிங்களா? ஓ ஆண்டி, சாராவும் மரியமும் எங்க? அவங்க தூங்குறாங்க, நீங்க போயிட்டு அந்திக்கு வந்து விளையாடுங்க என்பாள் ருமைசா. ஆத்திகா ஒரு நாளும் உங்கள் வீட்டுக்கு போங்க என்று ஆமினாவுக்கு சொன்னதில்லை. ஆத்திகாவின் வீட்டுக்கு ஆமினாவும் போவாள்.
ஆமினா வர வேண்டும் என ஆத்திகாவும் எதிர்பார்ப்பாள். நினைத்த நேரத்தில் உரிமையாக போகலாம், வீடு போல உலாவலாம், விளையாட்டு சாமான்கள் எடுத்து விளையாடலாம், குளிர்சாதன பெட்டியிலிருந்து ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிடலாம். ஆனால் அந்த உரிமையை எல்லோரிடமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை ஹரிமா ஆமினாவுக்கு கூறினாள்.
ஆமினா தேடும் அன்பு ருமைஷாவுக்கு புரியவில்லை. சின்ன மனத்தின் ஏக்கங்கள் அவளுக்கு விளங்கவில்லை. இதையெல்லாம் வந்து ஆமினா அழுதவாறே ஹரிமாவுடன் கூறுவாள். உம்மா, ருமைஷா ஆண்டி என்னுடன் இரக்கமே இல்லை. அப்படி சொல்லாதீங்க தங்கம். ருமைசா ஆண்டிக்கு வேலைதானே, ஆத்திகா ஆண்டிக்கும் வேலைதானே, அவ என்னுடன் இவ்வளவு இரக்கம். ஆத்திகா ஆண்டிக்கு உம்மும்மா உதவி செய்வாங்க. ருமைசா ஆண்டி தனியத்தானே அவட எல்லா வேலையும் செஞ்சுக்க கொள்ள வேணும். நீங்கள் அவங்களுக்கு கரைச்சி கொடுக்க வேணாம்.
நல்ல புள்ளதானே, நீங்க உங்களோட ஸ்கூல் ஹோம்ஒர்க் எல்லாம் நல்லா செய்யுங்க, போங்க தங்கம். ஹரிமாவுக்குள் ஆத்திகாவின் பிரிவு துயர் படர்ந்திருந்தது. ஆனால் அவள் யதார்த்தத்தை நன்கு புரிந்து கொண்டாள். குழந்தை மனத்துக்கு அது புரியாதல்லவா? எனவே ஹரிமா ஆமினாவுக்கு மிக நீண்ட நேரமாக புரிய வைத்தாள். ஆத்திகாவின் பிரிவு துயரால் தான் ஆமினா இப்படி நடந்து கொள்கிறாள் என்று ருமைசாவிடம் போய் விளக்கம் கொடுக்க முடியுமா? இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கும் விடயமல்லவே. அதனால் ருமைசாவிடம், நீங்க ஒன்று நினைக்காதீங்க தங்கச்சி, என் நண்பி ஆத்திகாவை போல உங்களை நினைச்சுத்தான் இங்க வந்து ஆமினா உங்களை தொல்லப்படுத்துறா. நான் அவக்கு விளங்கும்படியா சொல்றேன், நீங்க அதை தவறா எடுத்துக்காதீங்க என்று ஹரிமா கூறினாள். ஆமினாவுக்கு தான் இழந்த அன்பின் வலி இன்னும் மனத்தில் இருக்கின்றது. ஆனால் அதையும் தாங்கித்தானே ஆக வேண்டும். உறவுகளால் வரும் பாசத்தைப் போலவே பாசத்தால் வரும் உறவும் ஆழமானது. தற்காலிகமான இழப்பாக இருந்தாலும் சரி, நிரந்தரமான இழப்பாக இருந்தாலும் சரி, யாருடைய இடத்தையும் யாராலும் நிரப்ப முடியாது. உலகத்தில் யாரும் யாருக்கும் நிகரில்லை என்று ஆமினாவுக்கு மெல்ல மெல்ல புரிந்தது. இப்போதெல்லாம் ஆமினா வானத்தின் இருளை கண்டுகொள்வதில்லை, நட்சத்திரங்களையே ரசிக்கிறாள். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.